எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான பாவக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க பாவக்காவை எண்ணெயில் சேர்த்துடலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா பாவக்காவை எண்ணெயிலே கொஞ்சம் பரட்டி எடுக்கும்போது கசப்பு சுவையெல்லாம் போயிடுங்க. போய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்பு. நம்ம எண்ணெயில் வறுக்காமல் டேரெக்டாக செஞ்சோம்னா கண்டிப்பாக கசப்பாக இருக்குங்க. நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது பாவக்காய் கசப்பு இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த பாவக்காய் 10 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. பாவக்காய் வறுத்த அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சோம்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உளுத்தப்பருப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போது இதில் ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தக்காளி கொஞ்சம் பழுத்த தக்காளியே சேர்த்துக்கோங்க. அப்போதாங்க கொஞ்சம் சூப்பர் டெக்ஸ்டர் சூப்பராக வருங்க குழம்பு. தக்காளியோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம். இந்த ஸ்டேஜில் மசாலாவெலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. டிடி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு நெல்லிக்காய் புளி அளவுக்கு கரைசலை சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற பாவக்காவை அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க.
ஒரு அரை டீஸ்பூன். இப்போது நம்மளோட பாவக்காய் புளிக்குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்மளோட பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த பாவக்காய் புளிக்குழம்பை இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.